வணக்கம் நண்பர்களே, Real Heroes in real life. நண்பர்களே, காலேஜ் படிக்கிற பையன் கிணத்துல மூழ்கியதாக தகவலின் பேரில் தமிழ்நாடு தீயணைப்பு மற்றும் மீட்பணிகள் துறை கரூர் மாவட்டம் முசிறி நிலையம் நிலைய அலுவலர் திரு எம் கர்ணன் அவர்களின் தலைமையில தீயணைப்பு வீரர்கள் விரைந்து சென்று அந்த கிணத்துல தேடுறாங்க. தீயணைப்பு வீரர்கள் அந்த மக்களிடம் விசாரிக்கும் போது, இந்த பையன் தனியாக வந்தா வந்தாங்களா இல்லை ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து குளிக்க வந்தாங்களான்னு கேட்கும்போது அந்த மக்கள் சொல்ல சொன்ன பதில், அந்த பையன் வந்து தனியாலாம் வரல, அந்த பையன் வந்து காலேஜ் படிக்கிற பையன் ஸ்கூல் படிக்கிற ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து வந்திருக்காங்க. இந்த பையன் மட்டும் தான் கொஞ்சம் பெரிய பையன், மற்ற எல்லாருமே ஸ்கூல் படிக்கிற பசங்களாம். அந்த ஸ்கூல் படிக்கிற பசங்க எல்லாத்துக்குமே நீச்சல் தெரியுமா, இந்த காலேஜ் படிக்கிற பையனுக்கு மட்டும் தான் நீச்சல் தெரியாதான். அதனால இந்த பையன் மூழ்கும் போது அந்த ஸ்கூல் படிக்கிற பசங்களால கரெக்டாக நீச்சல் அடிச்சு இந்த பையனை காப்பாற்ற முடியல. நண்பர்களே, தயவு செஞ்சு அடுத்தவங்களை நம்பிலாம் போய் கிணத்துல குதிக்காதீங்க, குளிக்காதீங்க. உங்களுக்கு நீச்சல் தெரிஞ்சால் மட்டும் உங்களை மட்டும் நம்புங்க. அதே மாதிரி நீச்சல் வந்து பழகும்போது உங்கள் இடுப்பளவு தண்ணியில தான் நீங்கள் நீச்சல் கற்றுக்கணும், பழகணும். நல்லா முறையாக நீச்சல் தெரிஞ்சவங்களோட உதவியுடன் கைத்தை கட்டிக்கிட்டு பாதுகாப்புடன் இடுப்பளவு தண்ணியில தான் நீச்சல் பழகும் போதும் பழகணும். ரொம்ப தண்ணீர் கடத்தெல்லாம் போய் நீச்சல் பழகுறேன் அப்படின்லாம் போய் நீச்சல் பழகாதீங்க, அது பெரிய விபத்து, அசம்பாவிதத்துக்கு காரணமாயிரும். அதனால தயவு செஞ்சு பாதுகாப்புடன் இடுப்பளவு தண்ணியில வந்து நீச்சல் கற்றுக்கோங்க.
ஆ இருக்கு.
தீயணைப்பு வீரர்கள் அந்த பையனை கிணத்துல இருந்து தூக்கிடுறாங்க பாதாள கொலுசு மூலியமா. நண்பர்களே, தயவு செஞ்சு அறியாமையின் காரணமாக தான் பல்வேறு உயிர்கள் போகுது. நீச்சல் தெரியாமலாம் கிணத்து பகுதி, நீர்நிலை பகுதியெல்லாம் செல்லாதீங்க.
டைட்டா இருக்கா கயிறு? தம்பி பிடிச்சுக்கோ, பிடிச்சுக்கோ, இருக்கியா, பிடிச்சுக்கோப்பா, பிடிச்சுக்கோ, மேல பிடிச்சுக்கப்பா. தம்பி அப்படியே அந்த ஓரத்தை கொண்டு போப்பா.
நம்ம சேனலில் வர்ற அனைத்து வீடியோக்களுமே எதுக்காக நம்ம ஷேர் பண்ணுறோம்னா, இது போன்ற அசம்பாவிதங்கள், இழப்புகள் யாருக்குமே ஏற்படக்கூடாது என்ற நோக்கத்தின் வாயிலாகவே ஷேர் பண்ணுறோம். தயவு செஞ்சு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம வீடியோக்கள் அனைத்தையுமே ஷேர் பண்ணுங்கள். நண்பர்களே, நம்ம வந்து எப்பொழுதுமே முன்னெச்சரிக்கையுடன் செயல்பட்டு எந்த ஒரு அசம்பாவிதமும் ஏற்படாமல் பாதுகாப்புடன் வாழ கற்றுக்கோங்க. நீச்சல் தெரியாமல் ஃப்ரெண்ட்ஸு காப்பாற்றிடுவாங்க, பக்கத்தில் இருக்கவங்க காப்பாற்றிடுவாங்களாம் நினச்சி நீர்நிலை பகுதியெல்லாம் போய் குளிக்கவே கூடாது. நல்லா நீச்சல் தெரிஞ்சவங்களோட பாதுகாப்புடன் இடுப்பளவு தண்ணியில தான் நம்ம நீச்சல் கற்றுக்கணும். வணக்கம் நண்பர்களே. அந்த நபரின் இழப்போட வலி வந்து அவங்களோட பெற்றோருக்கு, உறவினருக்கு தான் தெரியும். இனிமேல் யாருக்கும் ஏற்படாத மாதிரி இருக்கிறதுக்கு முன்னெச்சரிக்கையுடன் செயல்படுங்க.